உன் காத்தில மழை பெய்யுது, ஏ போயிட்டால் என்ன ஆகுது? தலைவா அங்கதாங்கிறியா? நான் அஞ்சு மாதிரி கேணி காட்டுல நின்னுங்க பாரு.
உன் மீது எனக்கு கோபம்.
ஏன் நான் என்ன செய்தேன்?
ஏய், கிழட்டு மன்னன் மான் மீது எட்டி உதைத்தான். வேடிக்கை தடை பார்த்துக் கொண்டிருந்தான்.
ஏங்க நீ மச்சான் ஒரு மாமா, இன்னைக்கு அடிச்சுங்க நாளைக்கு ஒன்னா கூடிங்க, நானா பண்றது?
உறவு வேறு, பதவி வேறு.
ஆ சரி சரி
பதவிக்காக எதையும் செய்வான்.
சரி விடு. உங்க மாமா இப்போ உயிரோடு இல்லை, அவர் செத்துட்டாரு. சார் போட்டா அவ போட்டா பெரிய ஆள் அவ.
சாருமதி பற்றி எனக்கு நன்றாக தெரியும். ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை. சாருமதி இருக்க வர என் நம்பிக்கை வீண் போவதில்லை.
ஐயோ அவ இருக்கிற வரலும்.
அன்று உரைத்தேன், இன்று ஈடேறிவிட்டார்.
ஆ ஆ இல்லை சார் உன்னை கூட்டின்னு வர சொல்லிக்கிறா.
பரவாயில்லையே, இப்போதுதான் சந்தோஷமாக இருக்கிறது. அப்படியா?
அங்கே வந்து நீ என்ன பண்ண போற?
ஏய், என்ன பேர் பிறந்த கேள்வி கேட்கிறார்.
ஆ என்ன
எனது நோக்கம் என்ன?
ஆ
மணிமணி நாட்டை அடைய வேண்டும், சிம்மாசனத்தில் அமர வேண்டாம்.
ஆ ஆ அவ்வளோதானே?
நாட்டுக்கு மன்னர் நான் தான்.
நீ தானே? சார் நான் போய் முடி சுட்டுற ஏற்பாடு பண்ணுறேன், நீ பின்னாடியே வந்துரு.
அனைத்து ஏற்பாடு புறப்படு வருகிறேன்.
வா போலாம் வா போலாம் வா போலாம். டேய் ஆவண்ணா, நீ வந்து நாட்டை முடி சூட்டிக்கு போறியா? டேய் போட்டு வந்துட்டா அந்த தேவடையில. அடுத்தது நீ தான். உன்னை போட்டு இந்த நாட்டுக்கு மன்னர் நான் தான். இந்த பார், நீ சூட்டிக்கு போற முடியல இந்த பாம்பை வைக்க போறேன். ஒரே கொத்து உங்க அக்கால நீ காலிடா. இந்த நாட்டுக்கு நான் தானா மன்னர்? ஆயா உங்க எல்லாருக்கும் பென்ஷன் உண்டு. வாடி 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 வாடி.
என்ன ஆணவமடா உனக்கு? டேய், என் குடலிருந்தே கொள்ளும் வியாதி தருதல பயலே, நான் காலாளிடு வேலையை கரத்தால் செய்யக்கூடிய நாள் உனக்கு ஆசை பிறந்து விட்டதா? இந்த நாட்டை அடைய வேண்டும். என் அந்தரங்க காதலியை கொலை செய்திருக்கிறாய். என்ன ஆணவமடா உனக்கு? டேய், பாம்புக்கு பல்ல விஷம், தேளுக்கு கொடுக்க விஷம், இந்த ஆளவந்தானுக்கு உடவெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் இருந்து விட்டாயடா தருதல பயலே. உன்னை விடுவேனா? இல்லை விட்டுத்தான் வைப்பேனா? ஆசைப்படலாம், ஒரு மனிதர் பேராசைப்படக்கூடாது. ஆனால் என்னிடத்தில் உன் வேலையை காட்டுகிறாயா? முருகா, உன்னுடைய ஆட்டமா? முப்படை தளபதி ஆளவந்தான் ஆட்டமா? பொறுத்திருந்து பாருங்கள் என்ன நடக்கிறது என்று.
ஐயோ, என்ன இந்த கம்யூனிட்டி பார்த்து பாம்பு கொட்டு விட்டு தூங்குதா? இது எப்படி கொத்துதா? இது எப்படி எழுப்புத்துனே தெரியல பாம்பா. ஆ பாம்பை எழுத்துக்குனே ஒரு பாம்புக்குது. இப்போ எழுப்புற மாதிரி நாங்கள் ஒரு படி மேல இருக்கோம். அல பாம்பே உனக்கு மழை பயம் பயத்தடியா சொல்லு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே ஆடு ஆடு பாம்பே ஆடு பாம்பே. ஆ என்ன பாயால கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சா?
முருகா, ஏன் அவ்வளோ ஸ்பீடாக போகிற?
ஆ என் வீடியோ போகக்கூடாதா?
ஆ, கொஞ்சம் புடியா பாடு.
ஓ, இந்த பாட்டு புடியா போனோமா?
ஆ ஆ,
நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பி உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பி.
ஏன் கண்ணை மூடி மூடி திறக்கிற?
ஆடு பா புடியா பாட சொன்னாங்க. அதான் இந்த புடி பிடிச்சிக்கிறான், அந்த புடி பிடிச்சிக்கிறான்.
கையில் பிடிச்சின்னு பாரு.
ஆ நல்ல பாம்பு படிக்காரப்பா அப்படியே பிடிச்சிக்கின்னு பாடினா அந்த பாம்பு தூங்கிவிடும். அதுக்குதான் வேகமா பாடினா ஆடு பாம்பு ஆடு பாம்பு. ஐயோ வரான் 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 வரான்.
மணிமுடியில் கருணாகத்தை வைத்திருக்கிறாயா? இந்த கருணாகமா இந்த ராஜநாகமா? ஒரு திறந்தவார்கள். கருணாகவே இந்த ராஜநாகத்தை கொல்ல வந்திருக்கிறாயா? உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போகிறது. கருணாகத்தின் உயிர் உடம்பை விட்டு பிரிந்து விட்டது. என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பாருங்கள்.
வரான் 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 வரான். எட்டு நில்றா கோவிந்தசாமி, எட்டு நில்றா.
நண்பா
ஆ வணக்கம், நமஸ்காரம்.
சந்தோஷமாக இருக்கிறது நண்பா.
ஆ ஐயோ நீ போக நேரம் நெருங்கிச்சு, முடிச்சு விட்ற நேரங்க.
மணிமுடி சுட்டிக் கொள்
ஆமாம் ஆமாம், ராவுகால வருதா, நீ போய் டக்குன்னு முடிச்சு விட்டுக்கோ.
நண்பா. இந்த நாளுக்காக தான் நாம் இருவரும் காத்துக் கொண்டோம்.
என்ன விட்டுருங்க, டைம் சார் மாதிரி வெளிநாடு போய்க்குது.
சாருமதிக்கு அப்படியா?
ஆமாம், ஏதோ முக்கியமான வேலையா லெட்டர் வந்துச்சு போய்க்குது.
சரி சரி, பிறகு வந்து பார்த்துக் கொள்.
ஒன்று முடிச்சு விட்டு சொல்லிச்சு, அடுத்தது வந்து கலந்துக்கிறேன்ச்சு.
சரி ஆகட்டும்.
ஆமாம் ஆமாம்மா, ராகவல் வந்துச்சு, வா போ.
இப்போது மணிமுடி சுட்டிக் கொள்ள வேண்டும். என்னுடைய மறக்க மனம் இருந்தால் மறந்திருப்பேன், இருப்பது ஒரு மனம்.
என்ன கவிதை போடுறான் புரியல.
என்னுடைய கவலைகளையும் சூழ்நிலைகளையும் அறிந்து புரிந்து தெரிந்தவன் என் நண்பன் மட்டும்தான்.
யாரு? ஐயோனா யாரு?
ஆகையால் என்னுடைய நண்பன் கரத்தினால் மணிமுடி.
ஆ நான் சொல்றேன்.
சரி, ஆனால் என்றால்
ஆனா ஒண்ணு, ரெண்டு நாளைக்கு முன்ன ஒரு கல்யாணத்துக்கு போனேன்.
திருமணத்திற்கு சரி.
என்ன தாலி எடுத்து கொடுக்க சொன்னாங்க. நான் தான் தாலி எடுத்து குத்தேன். மாப்பிள்ளை அப்பயே செத்துட்டான்.
ஆ,
என் கைராசி சொல்லிட்டான்.
அடா படுபாவி,
அதுக்கு தான் சொன்னேன், எங்க இனி ஆத்து நம்புற, தன் கை தனக்கு உதவி.
என்ன உரை? உண்மைதான், நீ உரைப்பதுதான் நன்று.
அதுதான்
அடுத்தவனை நம்பி எந்த ஒரு வேலையும் செய்ய விடக்கூடாது. தன் கை தனக்குதவி.
அது அது போ போ போ.
அப்படியேதான் மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்கம் இந்த ஆளவந்தானுக்கு மட்டும்தான் தகுதி தராதரம் அனைத்தும் உண்டு.
ஆ ஆமா ஆமா,
ஆகையால் மணிமுடி நானே சுட்டிக் கொள்கிறேன்.
ஆ சரி சரி.
ஒரு
நான் ஒரு ராசி இல்ல ராஜா.
டேய் டேய்,
அது பாட்டுங்க.
நான் மன்னனாக நீதானே தளபதி, அதற்கென்ன ராசியில் இருக்கிறார்?
ஆமா பாட்டு பாடுங்க. சரி சரி போ.
சரி, மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்கம் ஆளவந்தான் வாழ்க வாழ்க வாழ்க.
ஓ அது யார் அது? ஆயா என்ன பேசுறீங்க? ஓ, பணம் கிடைக்காது ஏரி வேலை துட்டுல. இதெல்லாம் பேசாதீங்க, மோசமான ஆளு நான். பாத்தியா?
அம்மா
அவன் உக்கால ஓய்யா ஏமா லேட்டாக பிடிச்சி போகிறான் பாத்தியாமா? அவன் செத்து எவ்வளோ நாராச்சி இப்போ பிடிச்சி போகிறான். தமிழ்டா கொண்டாரான். டாய் பாத்தியா, இந்த நாடு இந்த நாடுன்னு பேசியிருந்தே உன் நிலைமை பாத்தியா? இந்த சாரு இப்படி தான் பேசியிருந்தான். அவளை போட்டு தள்ளினதே நான் தான். அடுத்தது உன்னை போட்டு தள்ள ஏற்பாடு பண்ணடா. இவனுக்கு பேர் அவன் வச்சான்னு தெரியல. என்ன பேர் அது? ஆளை வந்தானா இல்லை? சீ, இந்த நாடு எனக்கு தான். நான் ஏதோ சாரோட போயிடலான்னு நினச்சேன். கட்சியில் பார்க்கும்போது நான் அவளை கொலை பண்ணேன். அந்த ஆசையில் சரி இன்னும் போட்டு தள்ளேன். இனிமே இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னன். எல்லாருக்கும் ஓய பணம் உண்டு. ஏம்மா யாரும் வேலைக்கு போவேணா, எல்லாருக்கும் இலவசமாக சம்பளம் வரும். நீங்கள் ஊட்டியா உட்காந்துருங்க. எல்லாருக்கும் சம்பளம் சாப்பாடு மொத்தம் இலவசம் இனிமே. ஏமா லாரிக்கார் டீசல் நீ ஓசியில் போட்டு போங்க. ஆமாம், இனிமேல் எல்லாம் யாரும் எதுவும் கட்ட வேணாம். அவங்க அப்படியே அப்படியே ஓட்டி போங்க எல்லாத்தையும். சரி, அடுத்தது நான் முடி சூட்டிக்கு போகிறேன். நான் வர்றேன். காலை பிடிக்கிறேன். ஐயோ ஐயோ, ஆவி ஆவி, ஐயோ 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 ஐயோ, நான் விட்டுடா விட்டுடா. ஆமா ஆமா, நீ பேய், நீ பேய், அது இல்ல, நீ பேய், நீ பேய்டா, ஒண்ணு வேற பேய்டா.
வந்தா போய் வந்தேன். ஏய் பேயாவது பிசாசியாவது
ஐயோ டே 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 டேய், என்னடா பேய் ஆவி மேலே சிரிக்கிற? ஐயோ சாவரடா. டே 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 டே, நான் பாம்பு வச்சு என்னடா?
சாக பிறந்தவனா? ஏய், இந்த ராஜநாகத்தை கொல்ல கருணாக வைத்தாயா?
ஐயோ அவோ அவோ ஐயோ, அந்த பேய் போறானே, அந்த பேய் போறானே, ஏ அபி போறானே.
ஏய், என்ன ஆணவம்டா உனக்கு? ஏய், உடனிருந்து கொல்லும் வியாதியாகிவிட்டாயே தருதல பயலே.
ஆயா ஆயா காப்பாத்தாயா.
ஏய், ஒரு மனிதனுக்கு ஆசை பிறக்கலாம், பேராசை பிறக்க.
ஐயோ தம்பியை காப்பாத்துங்கடா.
ஏய், உண்டக வீட்டில் ரெண்டகம் செய்கிறாயே,
டபுரு டபுரு நீங்களா கை விட்டீங்களாடா? போ போங்கடா. ஐயா
உண்டக வீட்டில் ரெண்டகம் செய்கிறாயே, என்ன ஆணவமடா உனக்கு?
ஐயா, சரி பாய விட்டுக்கலாம்.
ஏய், சின்ன குழந்தை விளையாட்டா இது?
ஐயா ஐயா ஐயா,
ஏய், பதவிடா, பதவிக்காக என் அந்தரங்க காதலை கலட்டு மன்னனுக்கு திருமணத்தை செய்து வைத்தவன்
என்னடா பாய விடலானா அதை சின்ன விளையாட்டான்ற.
முடியாதுடா.
டேய், அப்படியே போய்ட்டு டெல்லியே பாடுறா.
டேய்,
பார்லிமெண்ட்ல முதல்ல எடுத்தோன்னே என்ன தெரியுமா தராங்க?
என்ன தராங்க?
அல்வா தராங்கடா. அல்வா கிண்டி குத்துருவாங்க.
நான் உனக்கு குல்பியே வைக்கிறேன்.
அப்பயே தெரிஞ்சுக்கலாம் நமக்கு அல்வா வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்பயே கண்டுபிடிச்சிக்கிறான் பாரு அல்வா கொடுக்குறது.
ஏய் முருகா, என்னையே கொலை செய்ய துணிந்து விட்டாயடா.
ஆ ஐயா தலைவா விட்டு தலைவா, ஒரே ஒரு முறை விட்டு தலைவா பிளீஸா
ஏய், ஏய், இந்த ராஜநாகத்தை கொல்ல கடனாக வைத்தாயே, ரூபாய் போடுறவனா நானு?
பத்து ரூபா தரட்டா விட்டுடுறா. என்னடா டேய் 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 சிரிக்காதடா டேய் டேய் டேய்.
நண்பா, உன்னிடத்தில் நான் எதையும் பெருசாக எதிர்பார்க்கவில்லை.
சரி அது விடு. ஆமா அந்த பாம்பு ஒன்று கொத்தல வச்சேனே
ஆமா, எப்படி அதற்கு முன்பாக இந்த மண்ணை விட்டு விண்ணோலோகம் அனுப்பி வைத்து விட்டேன்.
பாம்பியா?
பேசிக் கொண்டிருந்தாயே, என் செவியினால் கேட்டு விட்டேன்.
ஆ பாம்பு கொன்னுட்டியா?
கொலை கொண்டு விட்டேன்.
அந்த கம்யூனிட்டி பாம்பு சொல்லாம செத்து போச்சு. டேய் விட்டுறா டே டே ப்ளீஸ் டே டே ப்ளீஸ் டே ப்ளீஸ் டே வேணாடா வேணாடா டே அதெல்லாம் சொல்லியே இல்லடா, அதெல்லாம் அவன் டைலாக்டா.
நாதர் மூட்டி மேல் நான் வாங்கி சொன்ன பையன், நான் இறந்த பையன், நான் லக்காடிக்கு லைட் பண்ணவன் நான். ஏய் இல்லை, டேய், எப்பொழுது என்னை கொலை செய்ய நீ துணிந்தாயோ, என்ன மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதை அற்றவன் இருப்பவன்.
டே நான் போட மாட்டான். டேய் டேய் வேணா வேணா. ஐயோ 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 குத்திட்டானே. ஐயோ ஏன்டா குட்டியை பொம்பளை போடுற மாதிரி போட்டு வச்சுக்கிறா? நான் இதோட போட்டுக்கிறேன்டா பாரு.
மாறாப்புடாது, மாறா
ஐயோ ஐயோ குத்திட்டானே கம்நாட்டி. ஐயோ கத்தி பொழுகுன்னு உள்ள போதே ரத்தம் சத்துக்கு சத்துன்னு வந்தே நான் செத்துருவேனா?
வச்சுக்க.
ஐயோ அதுக்குதான் பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க. அந்த தேவடியால ஈசன் அவன் ஓவரா பேசினான், அவளை குத்தனேன். சரி பரவாயில்ல நான் நாட்டாடிக்கலான்னு இவனை குத்தலான்னு பார்த்தேன். கட்சியிலேருந்து கத்தி எனக்கே வந்துச்சு. நான் என்ன பண்ணுவேன்?
தன் வினை தன்னை சுட
சரி சரி பரவாயில்ல எதனா சுட்டு போட்டு நான் இனிமே இங்கே இருக்குது என்ன பண்ண போறேன்? அந்த யமன் வந்து என்னை எப்போ இசுமா போறான்? ஆயா நீ என்னை திட்டிக்கினே இருக்கிற, அதனால தான் எனக்கு இது போல ஆகி போச்சு. ஐயா ஆ யமன் போட்டான், கயிறு போட்டான், இதிக்கிறான் இதிக்கிறான்.
போடு. ஆச்சா போ போ.
ஐயா வரேன் வரேன் நான் வரேன் போய் வரேன் ஐயா.
என்னடா
ஆனா பாவி அந்த யமன் எப்போ பாச கயிறு வாங்கினான்னு தெரியல, மக்கி போட்டுக்குது ரெண்டா ஆண்டுக்கு.
ஏ ஆ போல நீ உன்னா
ஆஹா அவன் காஞ்சிபுரம் போய் நான் வாங்கின்னு வரதுக்கு அவன் எப்போ போய் எப்போ வாங்கி வந்து எப்போ போறான்?
ஆ
ஆ போட்டாம்பா, அவனும் சாக்கு வாங்கி வச்சுங்கிறான்பா.
சாக்கு இருக்குல்ல.
ஐயோ நான் வரமா போய் வரோம் போய் வரேன்.
ஏழு பதினான்கு லோகத்திற்கு ஒரே ஒரு தலைவன் அல்லவா அவன்?
டேய் வட்டாடா பசங்களா.
நய வஞ்சகியம் இருந்து விட்டால் நாசக்காரன் இருந்து விட்டால் மணிபுரி நாட்டை ஆளும் திறமை முப்படை தளபதி ஆள வந்தாலுக்கு மட்டும்தான். அற்புதம். மணிமதி சுட்டிக் கொண்டே நானே தலைவர்.
ஏய் ஏய், கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதே. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதே.
படுவாய் பயல். ஏய் ஏய் மட்டையா மவனை நீ கெட்ட யாரிடத்தை தொடர வேண்டும்?
யாரு தொட்டா கெட்டா? இப்ப தொட்டு இருக்கிற கரண்டா பாக்கலாம்டா.
ஏய்
நீ தான்டா கெட்டு போன இப்ப.
ஆ.
டாபர் மாமா.
ஏய் யாரு?
ஏய், ஆள வந்தா நான் தாண்டா கோஞ்சாமி.
ஏய் என் பெயர் உனக்கு கோச்சாமி. கோச்சாமி எப்போது கொலை செய்தது?
நான் ஆவியாக மாறிவிட்டேன்.
எதற்காக?
உன்னை பார்க்க வந்திருக்கிறேன்.
இல்லையா?
எந்த ஆவின்னு கேளாம், எங்கிருந்து வந்தேன்னு கேளாம்.
எந்த ஆவிடா? ஏய் கோச்சாமி தான் சொன்னியடா.
ஆமாண்டா, இந்த ஆவி இட்லி குண்டால இருந்து வந்து.
நீ எங்கிருந்து வர? ஆ இட்லி குண்டாக்கு எதுக்கு?
ஆமா, எதுக்கு உங்ககிட்ட பைக்கு பை வாங்கி போலான்னு.
டேய்
கோணி பை தரியா, கட்டு பை தரியா?
எந்த பை வாங்கி போறீங்க? டேய்
அந்த யமன் என்னை இசுமோனான்.
ஆ
அவன் இசுமா இடம் பார்த்தான். இது ஆடி மாசம் புல்லாகி போச்சான். அதனால இடம் இல்லை, நீ புரட்டாசி மாசம் லாஸ்ட்ல வாடான்னு அனுப்பிச்சேன். நான் இது வரைக்கும் எங்க திஞ்சிங்க நடக்குது என்ன தெரியலையே.
டேய் அதுக்கா இவன் இதெல்லாம் போடா.
ஐயோ, அந்த ஆள் தூங்கினே இருப்பான்.
இங்க
ஐயோ, இது அழிஞ்சிங்க இருக்குது.
வெயிட்டிங் இருக்குதுடா.
ஆமா, இனிமே நான் எங்க போறது? ஐயோ, பல்புல போனா எரியுமே. ஆஹா, ஒரு வாரத்துக்கு நான் பொட்டியில பூந்துக்கிறேன்.
டேய் கதிரவா, ஒரு மட்டும் இல்லை உண்டு.
ஏய்,
என்னுடைய பொறுமையை சோதிக்காதே. நான் போக்கிரிக்கு போக்கிரி, பொல்லாதவனுக்கு பொல்லாதவன்.
நீ நீ எடா பாக்குற?
என்னை தொட்ட மாமனை நீ கட்ட
ஏய், உன்னை தான் நான் இப்ப தொட்டு வந்து அடிக்கிறேன். கொட்டை கட்ட கொட்டை கட்ட எங்கடா இந்த வார்த்தை கட்டு?
மக்களை எப்படா ஒத்தலாங்க?
யார் அக்கால ஒய்யா? யார் யார் அக்கால யார் அக்கால ஒய்யா?
ஏய் மாமன நாளை
ஏய், என்ன நாளைக்கா? இனிமே இல்லடா, இனிமே நீ தானே வாங்கணும்.
கண்ணீர் சிந்திய செல்வங்கள் மாமனை தொலைச்சு விடும், தொலைச்சி அகல வச்சுக்காத, பகமையை எடுத்துக் கொள்ளாது.
இனிமே நீ தானே வாங்கணும். நீ தான் வாங்கணும். ஏய், உன்னை அடிக்க ஆள் ஒரு வந்திருக்கா இங்க பாரு.
புறப்படு. யாரு? ஏதா? ஆ
தொகை விருக்கும் மேலே.
அப்பா உர்ரே நீ ஏ மாமன் மாமன் தாய் மாமன்
யாரா மாமன்? தாய் மாமன், தாய் மாமன் அண்ணா.
உத்தமையவாடி உத்தரவதாடி உத்தமையவாடி சிங்காரி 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 ஒய்யாரி ஒய்யாரி நானாக பாட்டுள்ள பாட்டுக்குள்ளே பாபா வாடி, இந்த மாமனை ஏன் வெறுக்கிறாய்?
ஏண்டா நான் ஏற்கனவே ஒருத்தனை காதலிக்கிறேன், லவ் பண்றேன்டா நானு.
அவனை கட்டிக்கோ, என்னை வச்சிக்கோ.
என்ன லோப்பறா நானு? என்ன
அடி, தாய் மாமன் அழைக்கிறேன்.
எங்க ஏ யாரா டேய்?
எனக்கு தாண்டி முழு சம்மதம்.
ஆ நான் எச்சியாடா நானு?
மணிமேகலை பெற்றெடுத்த பொத்திலையே
நான் ஒரு எச்சடா நானு?
நான் சொல்லலையே.
நான் எச்சில் பட்டு கனி.
அது நாரவாய், இது நல்ல வாய்.
இது நல்ல வாய நார வாய ஆக்கிறதா இல்லையா பாரு.
வேல்விழி,
என் குடும்பத்தையே கூட்டி சேராங்க. அதை தேவடியாடா கூட சேர்த்துட்டு பாவி.
வேல்விழி,
அவன் பொம்பளை தேவையான நீ ஆம்பளை தேவடியாடா நீ.
வேல்விழி, எதற்காக இந்த மாமனை வெறுக்கிறாய்?
என்ன எனக்கு பிடிக்கலடா பாவி.
கோபம் இருந்தால் திட்டிவிடு, ஆத்திரம் இருந்தால் அடித்துவிடு, உன் மனதை கலகப்பட செய்தால் மன்னித்துவிடு.
ஆ
இந்த தாய் மாமனை ஏற்றுக்கொள்.
மன்னிச்சு இப்ப நான் உன்னை ஏத்து நான் என்ன ஆல்ரெடி என் மனசுல ஒருத்தர் வாழ்ந்துங்கிறாங்கடா.
வயிற்றுல புல் பிள்ளை வாங்கிக்கிறியா? அப்படின்னா தான் ஏத்துக்க முடியாது.
அப்படி இல்லடா, ஒருத்தர் ஏற்கனவே மனசுல நான்
அவனா அவன் அந்த ஆய் பண்ண மாட்டான். அவனை நம்பாத, என்னை நம்பு, உனக்கு வராது வம்பு.
நான் யாரையும் நம்ப மாட்டேன்.
நம்பி நம்பி மோசமாகி போய் வந்திருக்கிறாய். அடி படுபாவி ஓடா. அவனை அவன் உடம்பு ஏறுது, உடம்பு இறங்குது. வாடி.
நான் யாரையும் நம்புற மாதிரி கிடையாது பாவி. நீ மாதிரி நன்றி கட்ட பசங்க, துரோகிடா, மோசக்கார பசங்கடா.
சரி, நானா
ஆட டேய், நம்புறதுல போதும்.
கண்கள் ரெண்டு முன்னை தேடும், கட்டி பெண்ணே வா.
ஆசை முத்தமிழுத்தாமா.
வாடியே வாடியே, வா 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 பாவி
வா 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 குடும்பத்தையே குளிர் காட்டியாடா பாவி, நன்றி கட்ட துரோகி.
கதிரவா, அடி பாவி, ஆசை வார்த்தைகளை பேசி என்னை கொன்று விட்டாயே. அடி நய வஞ்சகி, சின்ன குழந்தையாக இருக்கும்போது பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாய் மாமனை கொன்று விட்டாயே.
யாரு
அடி நய வஞ்சகி, அடி நாசக்காரி,
தாய் மாமனா? நாய் மாமனா நீ? யாருடா நாசக்காரி? என் குடும்பத்தையே குட்டி சோறாங்கள திருட்டு லக்காடி பையன். நீ வந்து என்ன வந்து நீ சொல்ற?
கதிரவா, கதிரவா, வாழுகிற இடைப்பட்ட காலத்தில் பிறக்கும் போது எந்த ஒரு குழந்தையும் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் பிறப்பது கிடையாது.
தளபதியாரே, உண்மைதான்,
அவர் அவர் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் நல்லவன் கெட்டவனாக, கெட்டவன் நல்லவன்.
இதுதான் உண்மை.
வாழ்கிற இடைப்பட்ட காலத்தில் ஒரு நாட்டுக்காவது நல்லது செய்திருக்க வேண்டும். அப்படியும் இல்லை என்றால் ஒரு தெரு வீதிக்காவது நல்லது செய்திருக்க வேண்டும். அப்படியும் இல்லை என்றால் அவன் வீட்டுக்காவது நல்லது செய்திருக்க வேண்டும். அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன்.
ஆகிவிட்டால் முப்பது திருமதியாகும்.
இதுவரையில் பாவங்களை தான் செய்து வந்தார்.
உண்மைதான்.
ஆமா,
என்னை அடித்த என்ற காரணத்தால் பொறாமை கொண்ட கொண்டு உன் குடும்பத்தையே கருவறுத்தேன். பதவி வேறு விடுத்தது. மணிபுரி நாட்டை குற்றமாக்கி விட்டேன். நான் வாழ்வதற்கு அருகதையற்றவன். அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் வேள்வி வைத்து நான் மகனாக பிறக்க வேண்டும்.
நீ தான் வந்து என் வாயத்து ஒன்றும் கருவில கலப்பட திருட்டு பையா.
என் மனம் ஏற்று உன் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லையா?
உன்ன மாதிரி ஜென்மம்லாம் பிறக்கவே கூடாது நாட்டுல. என் மனம் ஏத்துக்காதடா டேய், ஏத்துக்கவே ஏத்தாது. இப்படியே இருந்துட்டு கூட போனாங்க, எவனையும் ஏத்துக்க மாட்டேன் இந்த மாதிரி பட்டு.
அப்படியா கதிரவா, அவளை நல்ல முறையில் திருமணம் செய்து கொண்டு மணிபுரி நாட்டை மணிமாறன் எப்படி அரசாட்சி செய்தோம், சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்கின்றோம்.
ஐயோ ஐயோ,
அப்படியாகட்டும்.
உன்னுடைய தகப்பன் என்னுடைய செயலுக்கு சரிவரவில்லை என்றதால் உன் தந்தையை கொலை செய்தேன், உன் தாயை கொலை செய்தேன், உன் தங்கையை கொலை செய்தேன்.
இதே வேலை இதே வேலையா உனக்கு?
பொறாமை கொண்ட அதிகரித்து விட்டது. ஆகையால் என்னை மன்னித்து விடு. அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் உனக்காவது மகனாக பிறக்கிறேன்.
ஆ போடா அம்மா.
அம்மா, அம்மா!
பார்த்தாயா, இவனால் நம்ம குடும்பம் எல்லாம் இப்படி கதியானது.
ஆமா.
இதுவரையில் நாம் குடும்பத்தை இப்படி ஆக்கிவிட்டார். இப்பொழுதே செல்வோம். அதோ இருக்கும் அந்த அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபடுவோம்.
ஆட்டி மகமாயி ஆயிரம் கண்ணுடையால் நீல திரிசூலி நீங்காத பொட்டுடையால் சமயபுரத்தாலே சாம்பிராணி வாசகியே சமயபுரத்தை விட்டு சடிதிலே வாரம் அம்மா. ஆயி மகமாயி மரி மந்திர சேகையிலே ஆயி உமையானவளே தாடி மாறி முத்தி. ஆயி மகமாயி மரி மந்திர சேகையிலே உமையானவளே ஆத்தார மாறி முத்தி. ஆயி மகமாயி மரி மந்திர சேகையிலே ஆயி உமையானவளே தாடி மாறி முத்தி. சிரம பேதரமா சிவலிங்க பாறையிலே ஒரு கை பிறந்தரமா உத்தாஜ பூமியிலே அம்மை பிறந்தரமா வணிகமா மண்டபத்தில் ஆயி மகமாயி மரி மந்திர சேகையிலே ஆயி உமையானவளே ஆத்தார மாறி முத்தி. பரிகாசம் செய்தவரை பதமளிக்க வைத்திடுவாய். பரிகாசம் செய்பவரை பிரதவிக்க விட்டிடுவாய். பரிகாசம் செய்துவிட்டால் பக்கத்தோடு இருப்பாய். பேசாட்ட பிள்ளைகளை நீ காட்ட முத்திரையை நாள் பார்த்து வந்திடுவாய். நாள் பார்த்து வந்து ஆயி மகமாயி மரி மந்திர சேவையிலே ஆயி உமையானவளே ஆதார குழந்தை வருந்துவது உன் கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தன் வருந்துவது உன் மாளிகைக்கு கேட்கலையோ. ஏழை குழந்தை அம்மா எடுத்தோர்க்கு பாலனம்மா உன் காலினையை பணிந்து விட்டு தயவுடனே காரும் அம்மா.
டேய் டேய்
எங்கம்மா மகராசி எல்லாம் கைராசி கருமாரி வர வேணும் மகமாயி கருமாரி கருமாரி வர வேணும் மகமாயி கருமாரி.
கருமாரி வர வேணும் மகமாயி கருமாரி.
முன்னுடைய கோவில் வேப்பமரம் முன்னுடைய வாசல், காமாட்சி மீனாட்சி தாயி உன்னை கைக்குப்பி வணங்குகின்ற தாய். ஆரோ என்னம்மா ஆரரிரோ,
ஆராரோ என்னம்மா ஆரரிரோ,
ஆராரோ என்னம்மா ஆரரிரோ,
ஆராரோ என்னம்மா ஆரரிரோ.
ஓடி வந்த என் தாயே கால்களுக்கு,
ஓடி வந்தே என் தாயே கால்களுக்கு,
ஓடி வந்த என் தாயே கால்களுக்கு,
ஓடி வந்தே என் தாயே கால்களுக்கு.
ஒரு கோடி என் அம்மா சரணம் அம்மா,
ஒரு கோடி என் தாயே சரணம் அம்மா.
ஆராரோ என்னம்மா ஆரரிரோ,
ஆராரோ என்னம்மா ஆரரிரோ.
ஊத்து காட்டி எல்லையிலே,
ஊத்து காட்டி என் தாயே எல்லையிலே,
ஊத்து காட்டி என் தாயே எல்லையிலே,
ஊத்து காட்டி என் தாயே எல்லையிலே.
உதிரபலி என்னம்மா கொண்டவளே,
உதிரபலி என்னம்மா கொண்டவளே.
ஆராரோ என் தாயே ஆரரிரோ,
ஆராரோ என் தாயே ஆரரிரோ.
மலையனூர் என்னம்மா எல்லையிலே,
என் தாயே எல்லையிலே.
மலையனூர் என்னம்மா எல்லையிலே,
மலையனூர் என் தாயே எல்லையிலே.
அங்காள ஈஸ்வரியே,
அங்காள என் தாயே ஈஸ்வரியே.
ஆராரோ என்னம்மா ஆரரிரோ,
ஆராரோ என் தாயே ஆரரிரோ.
மருவத்தூர் எல்லையிலே,
மருவத்தூர் என் தாயே எல்லையிலே.
மருவத்தூர் என்னம்மா எல்லையிலே,
மருவத்தூர் என் தாயே எல்லையிலே.
ஓம் சக்தி ஆனவளே,
ஓம் சக்தி அம்மானவளே,
ஓம் சக்தி ஆனவளே,
ஓம் சக்தி அம்மானவளே.
ஆராரோ என் தாய் ஆரரிரோ,
ஆராரோ என் தாய் ஆரரிரோ.
ஆனந்தமாடா.
அம்மா தாயே, அந்த பாவியால் எங்கள் குடும்பமே கதி கலங்கி விட்டது. நீதான் அம்மா எங்களை காப்பாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த நாட்டு மக்களையும் நீதான் காப்பாற்ற வேண்டும் தாயே.
டேய், என்னை நாடி வந்தால் நல்வழி அளிப்பேன். நம்மை நாடி வராவிட்டால் நான் ஏதடா நல்வழி அளிக்கப் போவது?
அம்மா தாயே, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
டேய்,
நாங்கள் எல்லாம் உன்னுடைய பிள்ளைகள்.
என் ஆலயத்திற்கு வந்தால் இருமனதோடு வர வேண்டாம்.
அப்படி என்றால்
என்னடா என்னிடத்திலே கேள்வி கேட்கிற?
ஆமா ஆமா, தெரியாதானே கேக்குறாங்க.
அனைவரும் ஒரு மனதோடு தான் அம்மா வருகின்றார்கள் உன்னை நாடி.
என் ஆலயத்திற்கு யார் வராங்கன்னு தெரியுமாடி?
யார் வராங்க?
இருமனத்தோடு யாரும் வர வேண்டாம். என் ஆலயத்திற்கு போக வேண்டும் என்றால் இரு மனதோடு என்றால் என்னவென்றால் அர்த்தம் தெரியுமா?
என்னம்மா?
ஆலயத்திற்கு போகிறேன் என்றால் போய் தான் ஆக வேண்டும்.
ஆமா,
போகலாமா வேண்டாமா, போகலாமோ வேண்டாமா என்று இருமனதோடு வராதீங்கடா.
நாங்க யாரும் அப்படி வரலம்மா.
நான் யார்?